Sai Sudharsan-ஐ ஓரம் கட்டிய இந்திய அணி சரியா தவறா? வாங்க பார்க்கலாம். இப்போ இந்திய அணி இங்கிலாந்துல 5 மேட்சஸ் கொண்ட டெஸ்ட் சீரிஸ்ல விளையாடிட்டு இருக்காங்க. இதுல முதல் டெஸ்ட்ல இந்திய அணி பேட்டிங்ல ரொம்பவே சூப்பரா பண்ணாலும் பவுலிங் அண்ட் ஃபீல்டிங் ரொம்பவே சுமாரா இருந்தனால தோல்வி சந்திச்சாங்க. சோ அப்படி இருக்கும்போது செகண்ட் டெஸ்ட் பர்மிங்ஹாம்ல இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இந்த டெஸ்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து அணி சேம் லெவனோட களமிறங்குறாங்க. ஆனா இந்திய அணி பொறுத்த வரைக்கும் 3 சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டாங்க. அதுல முதல் சேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பும்ராவுக்கு ரெஸ்ட் கொடுத்திருக்காங்க. சோ அவருக்கு பதிலா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணுங்கிறதுக்காக ஆகாஷ் தீப்பை விளையாட வச்சிருக்காங்க. இதுல எந்த ஒரு கொஸ்டினும் கிடையாது. அதே மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பாட்ல பார்த்தோம் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கு பதிலா அப்படின்னா ஷர்துல் தாக்கூர் பதிலா. ஷர்துல் தாக்கூர் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல மினிமம் ஓவர்ஸ் தான் வீசினாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல 2 விக்கெட் எடுத்தாரு. ஆனா பேட்டிங்ல அவர் பெருசா கான்ட்ரிபியூட் பண்ணல. சோ ஷர்துல் தாக்கூருக்கு பதிலா நிதிஷ்குமார் ரெட்டியை 11ல சேர்த்திருக்காங்க. அவரோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு சேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா Sai Sudharsan பதிலா வாஷிங்டன் சுந்தர் எடுத்திருக்காங்க. ஒரு தமிழ் பிளேயரை இன்னொரு தமிழ் பிளேயரா ரீப்ளேஸ் பண்ணிருக்காங்க. சோ இதுல டாக்கிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா Sai Sudharsan-க்கு லாஸ்ட் மேட்ச் தான் முதல் வாய்ப்பு கிடைச்சது இந்திய அணிக்காக. சோ ஒரே மேட்ச்ல வந்து அவர் வந்து உட்கார வச்சாங்க. சோ அவருக்கு பதிலா இன்னொரு தமிழரான வாஷிங்டன் சுந்தர் வாய்ப்பு கிடைச்சா கூட இவர் ஒரு ஸ்பின்னர். சோ இப்போ நமக்கு தெரியும் இங்கிலாந்து பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங் தான் நிறைய அசிஸ்ட் இருக்கும்னு. ஆனா சுப்மன் கில் என்ன சொல்லியிருந்தாருன்னா லாஸ்ட் மேட்ச்லயே நாங்க வந்து கடைசி இன்னிங்ஸ் அப்போ எங்களுக்கு இன்னொரு ஸ்பின்னர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம். சோ அதுக்காக தான் இந்த சேஞ்ச் அப்படிங்கிற மாதிரி நம்மளால அவர் சொன்னது வந்து புரிஞ்சுக்க முடியுது. இந்த பிளான் இந்திய அணிக்கு வெற்றி கொடுக்குமா? அண்ட் அதே மாதிரி இந்த போட்டியில சான்ஸ் கிடைக்காலும் இனி வரக்கூடிய சான்சஸை ஒழுங்கா பயன்படுத்தி Sai Sudharsan அச்சீவ் பண்ணுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னதான் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் டீம் காம்பினேஷன் முக்கியம் அப்படின்னாலும் கூட ஒரு யங் பிளேயர் முதல் முறையா டீம் குள்ள வரும்போது முதல் போட்டியில பெருசா அச்சீவ் பண்ணாதப்போ அவரை இந்த மாதிரி டீம்ல இருந்து வெளியே அனுப்புறது சரியா, இல்ல அவருக்கு சரியான பேக்கப்பை இந்திய அணி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.